வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பெரியபாளையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் தூய்மை பணியாளர்கள் கடந்த 13 நாட்களாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையிலும் போராட்டம் துவங்கியது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தனியார் இடம் பணியை ஒப்படைக்க கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் சென்னையில் நடைபெறும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் பஸ் நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு துப்புரவு பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், ஒன்றிய தலைவர் ஆனந்தன், ஒன்றிய செயலாளர் குடியரசு, துணைத் தலைவர் ஸ்டாலின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் CITU மாவட்ட செயலாளர் சந்தானம், விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சம்பத், விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட துணை செயலாளர் கங்காதரன், விவசாயிகள் சங்க மாவட்ட துணைத் தலைவர் ரவி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதன் பின்னர் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, போராடிய தூய்மை பணியாளர்களை, போராடிய தூய்மை பணியாளர்களை ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு கண்டித்த தமிழகத்தின் காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.